வணக்கம். இன்னைக்கு இந்த 50 பைசா நாணயங்கள் ரொம்ப அரிதாயிருச்சுன்னே சொல்லலாங்க. பொதுவாக இப்போ உலகத்திலேயே இல்லைன்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம இந்திய அரசால இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செல்லாதுன்னு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணாத இந்த 50 பைசா நாணயங்கள் இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கிடைக்க மாட்டேங்குங்க. இப்படிப்பட்ட இந்த 50 பைசாலேயே ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு 50 பைசா பல மடங்கு விலையேற்றத்தோட வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க. அது எப்படி செய்யப்பட்டிருக்குங்கிறதெல்லாம் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போறோங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த 1/2 ருப்பியை வந்து பாருங்க. என்னப்போ 1/2 ருப்பிக்கும் இந்த 50 பைசாவுக்கு என்ன சம்பந்தம்னா, அந்த 1/2ங்கிறது பிராக்ஷன் முறையில வந்து பாத்தீங்கன்னா இந்த நாணயங்களை வந்து கொடுத்துருக்காங்க. 50 பைசாங்கிற டினாமினேஷன் தாங்க இது குறிக்குது. இந்த நாணயங்களானது 1950ல முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டது. சொல்லப்போனால் 50 பைசால ஃபர்ஸ்ட் மாடல் இதுதாங்க. சுதந்திரத்துக்கு அப்புறம் 1956 வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டது. நிக்கல் கலவையினால வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. 5.78 கிராம் வெயிட் கொண்ட நாணயங்களா வந்து அமைந்திருக்கு. இந்த நாணயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது நாணயங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சுதந்திரத்துக்கு அப்புறம் வெளியிடப்பட்ட நாணயங்கள்ல ஆறாவது நாணயம். இதே மாடல்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 ரூபாய் மற்றும் 4 நாணயங்களும் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. 4 வந்து பார்த்தீங்கன்னா ஃபிராக்ஷன் 1/4ன்னு சொல்லுவாங்க. அதுவும் இங்க வலதுபுறத்துல கீழே இருக்கு பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் 50 பைசா நாணயம்னு சொல்லிட்டு, செகண்ட் 50 பைசா நாணயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இடதுபுறத்துல இருக்குங்க, பார்த்துக்கோங்க. ஆரம்ப காலகட்டங்களில் 1/2 ருபி, அதுக்கப்புறம் 50 நெய்யா பைசான்னு இருந்த நாணயங்கள்லாம் அடுத்து 50 பைசாங்கிற அந்த பெயர் மாற்றத்தோட வந்து இன்னைக்கு வந்து இருக்குங்க. இந்த நாணயங்கள்ல இந்த 1/2 ருபிங்கிறது ஒரு யூனிக்கான வகைன்னு கூட சொல்லலாம். சொல்லப்போனால் இந்த மாடல்கள்ல இதுக்கப்புறம் வந்து இதே போல பிராக்ஷன்ல வந்து நாணயங்கள் வந்து வெளியிடவே படலைங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாணய கண்காட்சிகள்ல அதிக லெவல்ல இந்த நாணயங்கள் வந்து விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்கும். இருந்தாலும் இந்த நாணயங்கள் அதிக லெவல்ல எண்ணிக்கையில வந்து உருவாக்குனனால இதோட மதிப்புகள் பெரிய லெவல்ல கூடாம இருக்குங்க. ஆனாலும் ஒரு சில கேட்டகரி கொண்ட இதே நாணயங்கள் பெரிய லெவல்ல மதிப்புமிக்க நாணயங்களாக தான் இருக்கு. அதே போல இந்த நாணயங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 நாணய சாலைகள்ல 2 நாணய சாலைகள்லாம் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. மும்பை மற்றும் கல்கத்தால. மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த நாணயத்துல வருஷத்துக்கு கீழே வைர குறியீடு இருக்கும். கல்கத்தால அச்சடிக்கப்பட்டிருந்தா எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இப்போ இந்த நாணயத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா வைர குறியீடு தான் இருக்கு. அப்போ மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க. நாணயங்கள்ல அந்த ரேர் இயர் அண்ட் மின்ட்னு ஒரு கேட்டகரி இருக்குங்க. இந்த rare year and mint category எப்பயுமே கொஞ்சம் ஃபேமஸாகவே வந்து விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்கும். அப்படிப்பட்ட கேட்டகரியில இந்த நாணயங்கள் பல மடங்கு விலையேற்றத்தோட வந்து விற்பனை செய்யப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கு. அதாவது 1955ல பாம்பே மின்ட்ல அச்சடிக்கப்பட்ட நாணயங்கள் ரொம்ப ரொம்ப அபூர்வம் பார்க்கப்படுதுங்க. இன்றளவும் பெரிய லெவல்ல நிறைய சேகரிப்பாளர்கள் இந்த குறிப்பிட்ட வருஷத்துல அந்த குறிப்பிட்ட மின்ட்டை வந்து பெரிய லெவல்ல தேடிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஒவ்வொரு ஆண்டுகளும் அதோட விலை ஏற்றங்கள் கூடிக்கிட்டு தாங்க இருக்கு. இந்த நாணயங்கள் 1500 ரூபாயில இருந்து 2000 ரூபாய் வரைக்கும் வந்து விற்பனை ஆகுதுங்க. இது பாம்பே ஆக்ஷன்ங்கிற ஒரு தளத்துல வந்து விற்பனை ஆயிருக்கு. அதற்கு நேரம் நான் அம்பு குறியிட்டு காட்டியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
பொதுவாக இது போல நாணயங்களை கடத்த அந்த டோலிவாலா ஆக்ஷன், கிளாசிக்கல் நியூஸ்மேட்டிக் கேலரி போன்ற தளங்கள் மூலம் நீங்கள் விற்பனை செய்யலாங்க. டோலிவாலா ஆக்ஷனோட முகப்பக்கம் இப்படி தான் இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போல காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.